So hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அப்பாவுக்கு டீ வடை வாங்கிட்டு டீ பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க தனித்தனியாக. இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், அப்படியே அந்த லாஸ்ட்டில் அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஹேய், எங்கே போகிறீங்க எல்லாம்? அங்கே டீ பிஸ்கெட்டை பார்த்தோன்னா எல்லாம் கிளம்புது நேராக அங்கே போய் சாப்பிட்றதுக்கு. நம்ம வளர்ப்பு எல்லாம் ஊழ ஊழை பா. ஐயோ ஐயோ, என்ன பார்க்குற? போ, போய் மேய். என்கிட்ட ஒன்றும் இல்லை, அங்கே போ போ, அங்கே போ. எல்லாம் டீ பிஸ்கட் சாப்பிட்றாங்க, போ அங்கே. ஊழ ஊழை இங்கே பாரு, பாதி எங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன ஆய் ரெண்டு பேரும் தனியாக வந்துட்டீங்களா மேய? ஆ போ, அங்கே அங்கே போ, போங்க. ஹை, எல்லாம் எங்கே கிளம்புறீங்க? இன்னும் நேரம் ஆகல. அதுக்கு தான் இந்த ஊழைக்கு இருக்கிற கொழுப்பு எதுக்கும் இல்லை.
ஓட்டுறா. கொஞ்ச நேரம் ஆள் இருந்தானே வந்தோன்னா நைஸாக வீட்டுக்கு கிளம்புது, டைம் ஆகிடுச்சுன்னு. ஓ மழை வர மாதிரி இருக்கா? வானம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, மழை வரும் போல சாயங்காலம். ஓகே கைஸ், வந்த வேலை முடிஞ்சிருச்சு. வந்து டீ கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் அப்பாவே ஓட்டு வந்துடுவார். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.